நான் வேணும்னு தான் அடிச்சேன்.
எனக்கு தெரியுதுடா, நீ சொன்ன
கேம் தானே.
கழுத்துல அடி ஒரே அடியா முடிஞ்சு.
எங்க ரெண்டு பேருக்கு ஒரு டீல். நீ கழுத்துல மிதிக்க சொன்னல, அது எனக்கு மனசு வரல. உன் அளவு இறக்கம் எனக்கு இன்னும் வரல.
இப்படி ஏத்துனது கழுத்துல தானே மிஸ் இருந்திருக்கும்.
செத்தாங்க எல்லாம். மெனக்கட்டு அடிப்ப பலார்னு வைப்பேன்.
நல்லா முட்டை அடி பண்றல. நான் சப்போஸ் எதிர் டீமா வருவேன், நான் அப்படியே உன்னை முட்டி. அம்மா வேணாம் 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 அப்பா சாமி.
ஒரு நேரத்துல ஒரு பாட்டில் தான் எடுக்கணும். அடுத்தவங்க சைடுல இருந்து பாட்டில் எடுக்கிறீங்கன்னா சுத்தி ஓடி போய் தான் எடுக்கணும். இதுக்குள்ள ஓட முடியாது.
வரக்கூடாத இடத்துக்கு வந்து மாட்டிக்கிறோம் நம்ம.
கையில பாட்டில் புடுங்க கூடாது. Which means நீங்க ஒரு பாட்டில வச்சிட்டு தான் இன்னொரு பாட்டில் எடுக்க முடியும்.
ஐயோ மதி, இங்க என்ன நடக்குது தெரியுமா? பயங்கரமான கேம் நடக்குது மதி.
கண்ட கண்ட இடங்களை குடித்து அமுக்குதல் கூடாது.
அவ்வளவு வெக்கமா இருந்தா எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க. இதுக்கு என்ன இது?
வாங்க நம்ம ஷார்ட் கட் போயிடலாம்.
பார்வதி
டேய் டேய் என்னடா பண்ற? ஷார்ட் கட் நீ
பிடிக்க முடியாது.
எல்லாம் நம்ம தல விதி.
கையில இருந்து பிடுங்க கூடாது.
ஐயோ
ஐயோ அப்புறம்
அப்புறம் என்ன?
ஆமா ஆமா, வீங்கிச்சு வீங்கிச்சு. It's okay, it's okay. Bottle it's okay.
இன்னைக்கு நீ எனக்கு பண்ணது என்னால மறக்கவே முடியாது.
It's okay, it's okay. ஏய் ஏய், ஒண்ணுதான் எடுக்கணும்.
Ladies matter.
என்னது லேடிஸ் மேட்டரா?
Such a cheat game you are playing. அடி வாங்க சொன்னது.
அப்படி இப்படின்னு ஒரே ஒப்பாரி.
ஏய் பாருடா.
எங்க அடிச்ச?
வீங்கிடுச்சு.
He's mad. Totally mad.
Doctor வந்தார், டாக்டர் வந்தார்.
ஐயா கம் ஆன், நான் எதுவுமே போல. அப்ப ரெண்டு பேரும் வராம இருந்திருக்கணும்.
என்ன அடி விழும்.
நான் முன்னாடியே டிஃபன் பண்ணிட்டேன். கண்ணு போச்சு கால் போச்சுன்னா I don't know. அது எனக்கு தெரியும்.
அவன் அப்படியே இங்கேயும் மண்ணு யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
தண்ணி குடி பார்வதி, ஒன்னும் டென்ஷன் இல்ல.
ஏய் பேனிக்காரல ஒண்ணும் இல்ல, எல்லாம் கொஞ்சம் வழி விடு.
ஏய் அவன் செத்துட்டான்டா.
டென்ஷனா? பார்வதி அப்படியே ஆவாது.
ஏய் ஒண்ணும் இல்லடி, இங்க பாரு, ஒண்ணும் இல்ல.
உட்காரு உட்காரு நீ.
அடேங்கப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு! கலெக்ஷன் எகிரிரும்.